வணக்கம். மே மாதத்தின் 30ஆம் தேதி இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு உங்களை நேரலையாக சந்திக்கிறேன். இலங்கையில் மக்கள் போராட்டங்கள் வலுப்பெற்று வந்த ஒரு காலம் ஒன்று இருந்தது. அந்த காலத்தில் மக்களின் குரலுக்கு அரசாங்கம் செவிமடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஒன்று ஏற்பட்டது. ஒன்றுபட்ட போராட்டமாக ஒரு குச்சியில் திரட்டப்பட்ட தீக்குச்சியாக அனைத்து தீப்பந்தங்களும் ஒன்றாக சேர்ந்து அணிந்ததன் காரணமாக, இல்லாவிட்டால் இருந்ததன் காரணமாக அரசாங்கத்தின் நெருப்பு அணைந்து போயிருந்தது. ஆனால் இப்போது அந்த மக்கள் போராட்டம் தணிக்கப்பட்டு அதற்கு பிறகு அரசாங்கம் விரும்பிய விதத்தில் ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த ஜனாதிபதி இன்னும் ஒரு சில ஆண்டுகள் ஆட்சியில் இருப்பது நல்லது என்று சொல்வோரும் ஒரு பக்கம் இருக்கின்றார்கள். ஜனாதிபதி தேர்தல் ஒத்திவைக்கப்படுவது கூட நல்லது, இப்போது தேர்தலை அவசரப்பட்டு நடத்தி என்னாக போகிறது என்று கேட்போரும் இருக்கின்றார்கள். ஜனாதிபதி தேர்தல் பற்றி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் குறிப்பிட்டிருக்கின்ற மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று மிக மிக முக்கியமானது. தமிழ் மக்களின் பேரம் பேசும் சக்தியை பற்றி அவர்கள் தெளிவாக அரசியல் கட்சிகளுக்கு எடுத்துச் சொல்லியிருக்கின்றார்கள். இப்பொழுது பொது வேட்பாளர் வேண்டாம், யாருக்கு ஆதரவு கொடுப்பது என்ற குழப்பங்களின் மத்தியில் தமிழ் அரசியல் கட்சிகள் இருக்கின்ற வேளையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் வழமை போல அவர்கள் உண்மையில் பொறுப்புணர்ந்து பல காலங்களில் செயற்பட்டிருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான ஒன்று. இம்முறையும் தங்களுடைய தக்க தீர்மானத்தோடு அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அந்த அறிக்கையில் அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம் என்ன என்பது பற்றி விரிவாக பேசுவோம். இதேவேளை இந்த ஜனாதிபதி தேர்தல் பொது வேட்பாளர் பற்றிய விடயங்கள் குறித்து இப்பொழுது எதிரொலித்து வருகின்ற பல்வேறு விடயங்களில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது இந்த தேர்தலில் வெடியணிக்கப் போவதாக, புறக்கணிக்கப் போவதாக தெரிவிக்கப்பட்டிருந்த ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். ஆனால் இப்போது Selvarasa Gajendran அவர்களது கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர், பொதுச் செயலாளர் என்ன விடயத்தை சொல்லியிருக்கின்றார் என்பது பற்றி நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். குறிப்பாக CV Vigneswaran அண்மை காலமாக தெரிவித்து வரும் கருத்துக்கள் பற்றி அவர் சில விடயங்களை சொல்லியிருக்கிறார். இதேவேளை யாழ்ப்பாணத்திலே மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இன்றைய நாளில் இடம்பெற்றது. அதில் பல்வேறு முக்கியமான விடயங்கள் சொல்லப்பட்டன. அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் அண்மையில் இடம்பெற்ற தாக்குதல் பற்றி மட்டுமல்லாமல் இன்னும் பல்வேறு விடயங்கள் குறித்து தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கின்றார். இதேவேளையிலே மூன்று விதமான மக்கள் போராட்டங்கள் இன்றைய நாளில் முன்னெடுக்கப்பட்டன. ஒன்று, வடக்கிலே காணி சுவீகரிப்புக்கு எதிராக, பலவந்த காணி சுவீகரிப்புக்கு எதிராக மக்களது போராட்டம். இரண்டாவது, வடக்கிலே கொஞ்சம் கீழே கிளிநொச்சிக்கு வந்தால் அங்கே வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் நடத்திய போராட்டம். இன்னும் கொஞ்சம் கீழே வந்து நாங்கள் அப்படியே மேலே சென்றால் மத்திய வடநாட்டிலே இன்றைய நாளில் தோட்ட தொழிலாளர்களது சம்பளம் குறித்து மிகப்பெரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுகின்றது சில தோட்டங்களில். குறிப்பாக இந்த 1700 ரூபாய் என்ற நாட்கூலி விடயம் குறித்து சில முதலாளிமார் சம்மேளனம் இணங்கி வராதன் காரணமாக இந்த போராட்டம் வெடித்திருந்தது. அதேவேளையிலே அமைச்சர் ஜீவன் தொண்டமானும் தன்னுடைய குரலை எழுப்பியிருக்கின்றார் சில முக்கியமான அத்தியாவசியமான விடயங்கள் குறித்து. அவை பற்றியும் அவதானித்திருப்போம். பல்வேறு செய்திகள் இங்கே இருக்கின்றன. மிக முக்கியமான அப்படியான செய்திகள் வரும்போது இந்த செய்திகள் எல்லாம் தாண்டி இந்த தனி ஒருவன் படத்திலே ஒரு விடயம் வரும். எங்கேயாவது ஒரு செய்தி ஒன்று முன்னே வரும்போது அந்த செய்தியின் தொடர்ச்சியானது மூன்றாம் பக்கத்திலே வருகின்ற செய்தியின் முக்கியமான விடயங்கள் ஆறாம் பக்கத்திலே எதிரொலிப்பதாக இருக்கும் என்று. அதுபோல நாங்கள் பொதுவாக அறிந்த விடயம், எங்கள் நாட்டிலே பொதுவாக ஒரு விடயம், ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வெடிக்கின்ற வேளையில் இன்னும் ஒரு திசை திருப்பும் பிரச்சனை ஒன்று எங்கேயாவது வரும் என்று, இல்லாவிட்டால் திசை திருப்பும் செய்தி ஒன்று வரும் என்று. இப்படியான செய்திகள் அண்மை காலத்தில் பற்பல செய்திகள் இங்கே இருக்கின்றன. இதிலே ரஷ்யாவிலேயே ஆயுதமேந்தி யுக்ரைன் தரப்புக்கு எதிராக போராடி வருகின்ற இலங்கையின் இராணுவ வீரர்கள், இல்லாவிட்டால் இலங்கையின் இராணுவத்திலிருந்து வெளியேறிய வீரர்கள் பற்றி பேசப்பட்டு வருவது, ISIS அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்று கருதப்பட்ட 4 பேர் குஜராத்திலே கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு அவர்களோடு தொடர்பட்டவர்கள் இப்போது கைது செய்யப்பட்டு வருவது, இதையெல்லாம் தாண்டி இந்த நாளில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இதை பற்றி அறிய பல பேர் ஆர்வம் கொண்டிருந்தார்கள் என்பதை நான் பார்த்தேன். தாய்லாந்து செல்வதற்கான விசா இலவசமாக இப்பொழுது இலங்கையர்களுக்கு வழங்கப்படுகிறது. 60 நாட்கள் விசா அனுமதி இல்லாமல் அங்கே தங்கலாம் என்ற விடயம் குறித்தும் பல்வேறுபட்டோர் கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். அவை பற்றியும் விரிவாக பார்ப்போம். முதலில் நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் விடுத்திருக்கின்ற அறிக்கையோடு ஆரம்பிப்பது மிக பொருத்தமானது என்று நான் நம்புகிறேன். காரணம், இந்த விடயம் பரவலாக இப்பொழுது நோக்கப்படுகின்ற பார்க்கப்படுகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. யாழ் பல்கலை மாணவர்கள் எதை சொன்னாலும் அதிலே ஒரு நியாயம் இருக்கும், இல்லாவிட்டால் அவர்கள் சொல்கின்ற விடயம் மிக முக்கியமான ஒரு அழுத்தமான விடயமாக அமையும் என்று பொதுவாகவே எங்கள் சமூகத்தின் மத்தியில் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இதிலே அவர்கள் இம்முறை அனுப்பியிருக்கின்ற தங்களுடைய கடித தலைப்பிலே 3 பக்கங்களுக்கு அனுப்பியிருக்கின்ற முக்கியமான விடயத்தில் பேரம் பேசும் ஏமாற்று அரசியல் வேண்டாம் என்று மிக தெளிவாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். அவர்கள் 7 முக்கியமான குறிப்புகளோடு தந்திருக்கின்ற இந்த கடிதத்திலே ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரை தெரிவு செய்யும் தேர்தல் தொடர்பான பேச்சுக்கள் முனைப்பு பெற்றுள்ள நிலையில் கட்டமைக்கப்பட்ட இனவழிப்பு பொறிமுறைகளுக்குள், அதாவது ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைடு என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், சிக்குண்டு இன விடுதலை வேண்டியிருக்கும் ஈழத்தமிழ் மக்கள் தமது அரசியல் விடுதலை பயணத்தில் இத்தேர்தல் களத்தினை தங்கள் நலன் சார்ந்து எவ்வாறானதாக கையாள வேண்டும் என்பதில் கடந்த கால அனுபவங்களை பரிசீலனை செய்து இனியாவது சுதாகரித்து முன்னகர வேண்டிய அவசிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம் என்று அவர்கள் குறிப்பிட்டு 2009க்கு பின்னரான 15 ஆண்டு காலத்தில் சாணக்கியம் ராஜதந்திரம் என்ற பெயரில் வெற்று வாக்குறுதிகளை மாத்திரமே நம்பி தமிழ் தரப்புகளால் முன்னெடுக்கப்படுகின்ற பேரம் பேசும் இணக்க அரசியலினால் தமிழின வழிப்பிலிருந்து தாயகத்தின் ஒரு அங்குல நிலத்தையேனும் காப்பாற்ற முடியவில்லை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதோடு சேர்த்து தமிழ் மக்களுக்கும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் உதிரிகளாக்கப்பட்டுள்ளமையும் அது உளவியல் ரீதியில் தோல்வி மற்றும் அடிமைத்துவ மனோநிலையினை மக்களிடையே விதைப்பதிலும் வெற்றி அடைந்துள்ளது என்று மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார்கள். 7 விடயங்களை அவர்கள் இங்கே குறிப்பிடுகின்றார்கள். ஒன்று, ஈழத்தமிழ் மக்களை அரசியல் படுத்தி அணி திரட்டுதல், போருக்கு பின் மக்களிடையே உள்ள தோல்வி மனோநிலையினை அகற்றுதல், வடக்கு கிழக்கிற்கான பொருளாதார கட்டமைப்பை நிறுவுதல், அரசற்ற தரப்பாக பன்னாடுகளை கையாள்வதற்கான வெளிவிவகார கொள்கை மற்றும் கட்டமைப்பை உருவாக்குதல், பன்னாட்டு சமூகத்திலே கூட்டாக தமிழரின் குரலை முன்வைத்தல், வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்படும் தொடர்ச்சியான கட்டமைக்கப்பட்ட இனவழிப்பினை தடுத்து நிறுத்துதல், அதிகார பகிர்வோடு எவ்விதத்திலும் தொடர்பற்ற ஸ்ரீலங்கா ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்குட்பட்ட 13ஆம் திருத்தத்துக்கு அப்பால் தமிழ் அரசியலை நகர்த்துதல் என்ற இந்த விடயங்களை குறிப்பிட்டு, எனவே இந்த பேரம் பேசும் விடயம் வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் இப்போது மக்கள் முன்னால் உள்ள தெரிவுகள் என்று 2 தெரிவுகளையும் தந்திருக்கின்றனர். ஒன்று, ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தலை புறக்கணித்தல். அவர்கள் மிக தெளிவாக இந்த பதத்தை பயன்படுத்தி வருகின்றார்கள், ஸ்ரீலங்காவின் அரசு தலைவருக்கான தேர்தல்.
இரண்டாவது, அவர்கள் மக்கள் முன்னால் உள்ள தெரிவாக அவர்கள் சொல்கின்ற விடயம், ஸ்ரீலங்காவின் அரச தலைவரை தெரிவு செய்வதற்கான தேர்தல் என்ற அடிப்படையில் தற்போது எதிர்பார்க்கப்படும் தேர்தலை நிராகரித்து அத்தேர்தலை நடைமுறையில் ஈழத்தமிழ் மக்களின் அரசியல் உரிமைகளுக்கான அறைகூவல் விடுக்கும் பொது வாக்கெடுப்பாக கையாளும் வகையில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துதல் என்று இரண்டு தெரிவுகளை அவர்கள் கொண்டு வருகின்றார்கள். இதே போல பொது வேட்பாளர் பற்றிய தீர்க்கமான முடிவுகள் மேற்கொள்ளப்படும் பட்சத்தில் பின்வரும் விடயங்களில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட தமிழ் மக்கள் உள்ளிட்ட தொடர்புபட்ட தரப்புகள் அனைவரையும் வலியுறுத்துகிறோம் என்று அங்கே 6 விடயங்களை சொல்லியிருக்கிறார். இந்த 6 விடயங்கள் கவனிக்கக்கூடிய ஒன்று. குறிப்பாக நாங்கள் பொது வேட்பாளர் இல்லாவிட்டால் பொது வேட்பாளர் வேண்டாம் என்ற எண்ண கருத்துக்களோடு இருக்கும்போது, ஒன்று, ஸ்ரீலங்காவின் அரச தலைவர் தேர்தலை புறக்கணிப்பதனாலோ தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதனாலோ சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் முகவர் எவர் வென்றுவிடக்கூடும் என்ற கேள்வி பொதுவில் அனைவரிடமும் எழக்கூடியது ஒன்று. ஆனால் அரசியல் விடுதலை வேண்டும் சமூகமாக எமக்கு எது தேவை, எமது நிலைப்பாடு என்ன என்பதுவே நாம் அக்கறை கொள்ள வேண்டியது, அதன் பக்க விளைவுகளை பற்றி அல்ல என்று சொல்கிறார். இரண்டாவது, பொது வேட்பாளரை நிறுத்துதல் என்பது எதிர்வரும் ஸ்ரீலங்காவின் அரச தலைவர் தேர்தலை தமிழ் மக்களின் வேண வாக்குகளை பிரதிபலிக்கும் தேர்தல் ஒன்றாக மாற்றுவதேயாகும். ஆகவே பொது வேட்பாளர் என்னும் எண்ணக்கரு நடைமுறையில் வெற்றி தோல்விகளுக்கு அப்பாற்பட்டதாகும். மூன்றாவது அவர்கள் சொல்கின்ற விடயம், பொது வேட்பாளர் தமிழ் மக்களின் இதுவரை கால வேண வாக்குகளை பிரதிபலிக்க வேண்டுமே அன்றி குறிப்பிட்ட சில தரப்புகளின் அரசியல் நலன்களை அல்ல. நான்காவது, பொது வேட்பாளர் தமிழ் மக்களின் குறியீடாக நிறுத்தப்பட வேண்டும். முழுமையாக ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு மாகாணத்தை அடையாளப்படுத்தும் வகையில் கிழக்கிலிருந்து வேட்பாளர் தேர்வு நடைபெற வேண்டும். அவ்வேட்பாளர் பெண்ணொருவராக இருப்பின் உத்தமம் என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஐந்தாவது, தமிழ் மக்களின் வாக்குகள் என்பது அவர்தம் வேண வாக்களை உறுதிப்படுத்தச் சொல்வதற்கே அன்றி பேரம் பேசுவதற்கல்ல. ஆகவே இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகள் என்ற பேச்சுக்களுக்கு இடமளித்தல் கூடாது. ஆறாவது, பொது வேட்பாளராக நிறுத்தப்படும் நபர் அரசியல்வாதி அல்லாதவராக இருப்பதோடு தேர்தலின் பின்னர் அந்நபர் எந்த ஒரு அரசியல் கட்சியுடனும் இணைந்து செயற்படுவதோ தேர்தல் அரசியலில் ஈடுபடுவதோ தவிர்க்கப்பட வேண்டும் என்பது முன் நிபந்தனையாக்கப்பட வேண்டும் என்று 6 விடயங்களை குறிப்பிடுகின்றார்கள். இந்த 6 விடயங்களும் சாத்தியப்படக்கூடியவையா? பொதுவாகவே யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் தமிழ் அரசியல்வாதிகளை மக்களது விடயத்தில் ஒன்றுபடுமாறு பல்வேறு சந்தர்ப்பங்களில் வேண்டுகோளை முன்வைத்தும் அது நடைமுறைப்பட்டதாக தெரியவில்லை. ஒரு குறுகிய நலனுக்காக குறிப்பிட்ட காலம் ஒன்றுபட்டிருக்கின்ற தமிழ் தரப்பு பிறகு அப்படியே பிரிந்து விடுவது வழக்கமாக இருக்கிறது. அரசியல் நோக்கம் அவர்களுக்கு பிரதானமாக இருக்கிறது. இந்த விடயத்தில் இவர்கள் சொல்கின்ற விடயங்கள் படி தமிழ் தரப்பு ஒன்றுபட்டு செயற்படுமா? ஒரு பொது வேட்பாளரை கிழக்கு மாகாணத்திலிருந்து, அதுவும் அவர்கள் விரும்புகின்ற பெண் வேட்பாளராக இருந்தால் நல்லது என்று அவர்கள் குறிப்பிடுகின்ற அளவுக்கு ஒரு வேட்பாளரை தெரிவு செய்யக்கூடியதாக இருக்குமா? அவர் தெரிவு செய்வார்களா? தெரிவு செய்யப்படுபவர் தேர்தலுக்கு பிறகு இந்த அரசியல் நோக்கம் இல்லாமல் இது தனியே ஒரு குறியீடாக நிறுத்தப்படுவார் என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கு பிறகு அவர் விலகி இருப்பாரா? இப்படியான பல்வேறு கேள்விகள் எங்கள் மத்தியில் கேள்விக்குறிகளாக இருந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் இது ஒரு சிந்திப்பதற்கான நல்லதொரு முனைப்பை தமிழ் மாணவர்கள் மத்தியில், தமிழ் மக்கள் மத்தியில் பல்கலைக்கழகத்தினர் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இனி இது பற்றிய கருத்து நிலைப்பாடுகளை முன்வைக்க வேண்டும். வருகின்ற 9ஆம் தேதி இடம்பெறுகின்ற, ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் குறிப்பிட்டதைப் போல இடம்பெறப் போகின்ற இந்த பொது வேட்பாளர் தெரிவு பற்றிய வாத பிரதிவாதங்களை உள்ளடக்கிய விடயங்களில் இந்த மாணவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற கருத்துக்களை முன்வைக்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன்.
ஒன்று இந்த விடயமாக இருக்கு. இரண்டாவது, இன்றைய நாளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரனும் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தியிருந்தார். இந்த ஊடக சந்திப்பிலே அவர் சி.வி. விக்னேஸ்வரனை கடுமையாக சாடியிருக்கின்றார். குறிப்பாக இந்தியாவினதும் ரணில் விக்ரமசிங்கவினதும் அடிவரடியே சி.வி. விக்னேஸ்வரன் என்று குறிப்பிடுகின்றார். ஜனாதிபதி தேர்தலில் விரக்தி அடைந்துள்ள தமிழ் மக்களை வாக்குச்சாவடிக்கு இழுத்துச் செல்லவே இந்த பொது வேட்பாளர் நாடகம் நிகழ்த்தப்படுவதாகவும் தேர்தல்கள் உரிய நேரத்தில் நடத்தப்பட வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் Selvarasa Gajendran குறிப்பிடுகிறார். அவர் சொல்லுகின்ற விடயங்களை வைத்து பார்க்கும்போது இந்த தேர்தல் ஜனாதிபதி தேர்தலிலிருந்து விலகுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதற்கு தாங்கள் எந்த விதத்திலும் ஒத்துழைக்க மாட்டோம் என்று குறிப்பிடுவதாக சொல்லி வந்த அந்த விடயத்தை பற்றி நாங்கள் இப்பொழுது கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. இன்று யாழ்ப்பாணம் கொக்குவிலில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் சொன்ன ஒரு சில முக்கியமான விடயங்களை இப்பொழுது அவதானிப்போம்.
விக்னேஸ்வரன் இந்தியாவினுடைய எடுபிடி. 13 அவர் தமிழ் மக்கள் பேரவைக்குள் வருகின்ற பொழுது வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் இன நல்லிணக்கம் தொடர்பாக வலியுறுத்தப்பட்டிருக்கின்ற கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற விதமாக நாட்டுக்கு ஒரு புதிய அரசியல் ஜாப்பை உருவாக்கப் போகிறார்கள். அந்த அரசியல் ஜாப்பை ஒற்றியாட்சியாகவும் அதே நேரம் இந்த 13ஆம் திருத்தச் சட்டத்தை அடிப்படையாக கொண்டதையே தீர்வாகவும் வலியுறுத்தி அவர்கள் அந்த அரசியலமைப்பை கொண்டு வரப் போகிறார்கள். அதற்கு இடமளிக்க கூடாது. நாங்கள் தமிழ் தேசம் இறமை சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் ஒரு சமஷ்டி யாப்பை தயாரித்து நாங்கள் கொண்டு வர தயாரிக்க பண்ணுவதற்கான ஒரு அழுத்தமாக நாங்கள் இந்த பேரவை ஊடாக வந்து ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லித்தான் தமிழ் மக்கள் பேரவைக்குள் வந்திருந்தவர் வந்து. ஆனால் வந்த பிற்பாடு நான் முன்னர் சொன்ன விதமாக அந்த பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை குழப்புவதற்கு எல்லா முயற்சிகளையும் எடுத்து அது பயனற்று போன நிலையிலே தன்னை ஒரு நேர்மையான தேசியவாதியாகவே வேடம் போட்டுக்கொண்டு 20ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பிற்பாடு நாடாளுமன்றத்துக்கு சென்ற நாளில் இருந்து அவர் 13ஆம் திருத்தச் சட்டத்தை தான் தீர்வாக வலியுறுத்தி செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். ஆகவே அவருக்கு அந்த நிலைப்பாட்டை வலியுறுத்தியது இந்தியாவினுடைய கட்டளை தான். 2009ஆம் ஆண்டு மே 21ஆம் தேதி இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் நாராயணனும் வெளிவிவகார செயலாளர் சிவசங்கர் மேனனும் கொழும்புக்கு வந்து கூட்டமைப்பு தலைவர்களுக்கிட்ட கட்டளையின் பிரகாரம் 13ஆம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கட்டளையிட்டிருந்தார்கள். அதை எங்களுடைய கட்சித் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாத்திரம்தான் அன்று அதை நிராகரித்திருந்தார். அதற்கு பிற்பாடு கூட்டமைப்பினுடைய போக்கு அதே பாணியிலே தான் இருந்தது. ஆனால் 15ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு தான் 15ஆம் ஆண்டு இறுதி பகுதியிலே தான் இந்த நிலைப்பாட்டோடு இல்லை என்பது போன்று காட்டி தமிழ் மக்கள் பேரவைக்குள் வந்து கஜேந்திரகுமாரையும் உள்ளடக்கி தமிழ் மக்கள் பேரவையினுடைய தலைமைத்துவத்தை தான் கைப்பற்றி கொண்டு அதே ஒற்றையாட்சி பாதையில் கொண்டு செல்ல முற்பட்ட பொழுதுதான் பின்னர் நாங்கள் பேரவையில் இருந்து வெளியேற வேண்டிய ஒரு சூழல் ஒன்று ஏற்பட்டிருந்தது. ஆனாலும் 20ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அவர் வெற்றி பெற்ற பிற்பாடு அவருடைய முழு செயல்பாடும் ஒற்றையாட்சிக்குள் 13 ஏற்றுக்கொள்வதாகத்தான் இருக்கிறது. இது இந்தியாவினுடைய கட்டளைப்படிதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர் அதற்கு முன்னதாக அந்த
இதன் முழுமையான காணொலியை பின்னர் தருகிறேன், தனி காணொலியாக. எனவே CV விக்னேஸ்வரனை பற்றி கருத்துரைக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் Selvarasa Gajendran, விக்னேஸ்வரன் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதை வரவேற்கிறார். ஆனால் குறித்த தேர்தல்கள் உரிய காலத்தில் நடத்தப்பட வேண்டும் என்பது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய நிலைப்பாடு என்று குறிப்பிடுகின்றார் கஜேந்திரன். தேர்தல் பிற்போடப்படுவது ஜனநாயக படுகொலையை நிகழ்த்தும் என்று அவர் இங்கே சொல்கிறார். இது மட்டுமல்லாமல் அவர் சொல்கின்ற இன்னொரு முக்கியமான விடயம், இன்று கூட்டமைப்பினர் சொல்லும் சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்கும் நிலையில் தமிழ் மக்கள் இல்லை. அதுபோல மக்கள் வெறுப்படைந்த நிலையில் அரசாங்கத்துக்கு எதிரான செயற்படுவதாக கூறிய விக்னேஸ்வரன் போன்றோர் பொது வேட்பாளர் பற்றிய விடயத்தை கொண்டு வருகின்றார்கள். அவ்வாறு பொது வேட்பாளர் யாராவது நிறுத்தப்பட்டால் கூட அவர் 72 மணித்தியாலத்துக்கு முதல் சொல்லக்கூடும், எமது கோரிக்கைகளை சிங்கள வேட்பாளர்களில் ஒரு தரப்பினர் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள், அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று கூறி விலகக்கூடும். இல்லாவிட்டால் இரண்டாவது விருப்பு வாக்கை சிங்கள வேட்பாளருக்கு வழங்கக்கூடும். இதன் காரணமாக எதிர்நிலையில் இருக்கக்கூடிய மக்களின் மனநிலையை வாக்குச்சாவடிக்கு கொண்டு செல்லவே இந்த நாடகம் ஆடப்படுகிறது என்று அவர் குறிப்பிட்டிருந்தார் தன்னுடைய முழுமையான உரையில். அந்த உரையை கேட்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிந்து கொள்ளலாம். இப்போது இருக்கின்ற மிக முக்கியமான கேள்வி, இப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நிலைப்பாடு என்ன? பொது வேட்பாளரை எதிர்க்கின்றார்கள் என்று சொன்னால், அது இல்லாவிட்டால் இன்னும் ஒரு வேட்பாளருக்கு வாக்களிக்க கூடாது என்று சொன்னால், இல்லாவிட்டால் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் சொன்னது போல இது ஸ்ரீலங்கா அரசு தலைவரை தெரிவு செய்கின்ற தேர்தல், எங்களது வாக்குகளை பற்றி நாங்கள் இதில் பேரும் பேசும் சக்தியாக இதில் செயற்படக்கூடாது என்று சொன்னால் இப்போது இதன் பதில் என்ன? அப்படியாக இருந்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஸ்ரீலங்கா அரசு தலைவரை தேர்ந்தெடுக்கும் தேர்தலை புறக்கணிப்பதாக இருந்தால் ஸ்ரீலங்கா நாட்டின் நாடாளுமன்றத்தின் தேர்தலையும் புறக்கணிக்குமா முன்பு சொல்வதைப் போல, இல்லாவிட்டால் தொடர்ந்தும் அதில் போட்டியிட்டு தங்களுடைய இரண்டு ஆசனங்களை குறிவைக்குமா என்ற கேள்விகளை மக்கள் கேட்கின்றனர். இப்படி இருக்கும்போது யாழ்ப்பாணத்தில் இன்றைய நாளில் இடம்பெற்ற மக்கள் போராட்டத்தோடு தான் இன்று காலை பொழுது ஆரம்பித்தது. குறிப்பாக காணி சுவீகரிப்புக்கு எதிராக இன்று மக்கள் நடத்திய ஒரு போராட்டத்தின் காரணமாக அந்த சுவீகரிப்பு இடைநடுவே நிறுத்தப்பட்டது. இன்றல்ல, அண்மைய காலகட்டத்தில் தொடர்ச்சியாக இப்படியான போராட்டங்கள் மக்களது இறுக்கமான போராட்டங்கள் மூலமாக நிறுத்தப்பட்டு வருவதை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். பல்வேறு இடங்களில் இடம்பெற்று வருகின்ற இப்படியான நிலச்சுவீகரிப்புக்கு எதிராக மக்கள் தங்களுடைய போராட்டங்களை நடத்தி வந்திருக்கின்றார்கள். இன்றைய நாளில் சுழிபுரம் காட்டுப்புலத்தில் கடற்படை முகாம் விஸ்தரிப்புக்காக முன்னெடுக்கப்படவிருந்த இந்த காணி சுவீகரிப்பு மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் காணி உரிமையாளர்களின் எதிர்ப்பினை அடுத்து கைவிடப்பட்டிருந்தது. அது சம்பந்தப்பட்ட காணொலியை இப்போது பார்ப்போம்.
ஐயா, பிரேமதாஸ் ஐயாவோட பேசலாமா? நான் இப்போ உங்களோட மொபைலுக்கு எடுத்து நான் போக முடியல. நாங்கள் இந்த வட்டுக்கோட்டையில் திருவடி சுழிபுரம் திருவடி நிலையத்துக்கிட்ட அந்த காணி அளக்கிறதுக்கு வந்தவைகள் உங்களோட ஆஃபீஸர்ஸ். இந்த மக்கள் திரண்டு அதை மறைச்சிருக்கணும், தங்களோட காணியை அதை அளக்க வேணாம் என்றும் தகவல் கொடுத்திருக்கணும் எழுத்து மூலமாக. அப்போ அதை இருப்பால் நிறுத்தி நீங்கள் பிறகு நாங்கள் உரிய முறைப்படி அதுகளை நீங்களும் பார்த்து செய்கிற நல்ல இல்லை. ஏன் இப்போ அதை எதிர்ப்புக்கு மத்தியில் இப்போ அவர் சொன்னார் உங்களோட கதைக்கு தான் சொல்ல வேணும் என்று.
හලෝ.
சரி சரி, நல்லது நல்லது.
ඔව් ඔව්. අපි ඇවිල්ලා ඉන්නවා මෙතන මේ මිනිස්සු එන්න දෙන්න මේ ඇතුළට.
சுழிபுரம் காட்டுப்புலம் பகுதியில் உள்ள 4 பரப்பு தனியார் காணியினைத்தான் இந்த நில அளவை திணைக்களம் கடற்படையினரின் காணி சுவீகரிப்புக்காக இந்த நாளில் அளவிட முன்வந்திருந்தார். இந்த நிலையில் தாம் திரும்பிச் செல்வது தொடர்பாக மக்களது போராட்டம் இடம்பெற்றிருந்தது. இதிலேயே தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், அதுபோல தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கனகரத்னம் சுகாஷ் மற்றும் பொதுமக்கள் என்று பல பேர் இந்த எதிர்ப்பிலே இன்றைய நாளில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த விடையில் தாங்கள் திரும்பிச் செல்வது தொடர்பாக தங்களுடைய மேலதிகாரிக்கு அறிவிக்க வேண்டும் என்று அங்கே காணி அளவிட வந்தவர்கள் குறிப்பிட்டதன் காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் உடனடியாக தன்னுடைய தொலைபேசியில் குறிப்பாக அந்த மேலதிகாரியோடு தொடர்பு கொண்டு பொதுமக்களின் எதிர்ப்பினை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மேலதிகாரியினால் மீள வரும்படியாக அங்கே வந்த அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. எனவே இதன் அடிப்படையில் தான் இந்த விடயம் இங்கே முன்னெடுக்கப்பட்டதாக இங்கே இருந்தது. இது மட்டுமல்லாமல் காணி உரிமையாளர்களின் எதிர்ப்பு கடிதமும் அங்கே பாரப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த அளவிட வந்தவர்கள் திரும்பிச் சென்றார்கள். இப்படி எவ்வளவு தூரம் நடக்கப் போகிறது? மக்களது எதிர்ப்புகள் இல்லாமல் இருந்தால், இல்லாவிட்டால் மக்கள் இந்த விடயத்தை பற்றி தெரியாமல் அங்கே எதிர்ப்பு தெரிவிக்க ஸ்தலத்துக்கு வராவிட்டால் இன்னும் எத்தனை காணிகள் இவ்வாறு அபகரிக்கப்பட போகின்றன என்ற கேள்விகள் இங்கே எழுப்பப்படுகின்றன. இந்த கேள்விகள் இந்த நாளில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் எதிரொலித்திருந்தது முக்கியமானது. இன்றைய நாளில் இடம்பெற்றிருந்தது யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். இன்று காலை இணைத்தலைவர்கள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, வடமாகாண ஆளுநர் PSM Charles அவர்களது தலைமையில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் கேட்போர் கூட்டத்தில் இடம்பெற்றது. இதிலே நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், அதுபோல அங்கஜன் ராமநாதன், Selvarasa Gajendran மற்றும் வடமாகாண சபையின் அவைத்தலைவரான CVK Sivagnanam ஆகியோரும் பங்கெடுத்திருந்தார்கள். இது மட்டுமல்லாமல் பல்வேறு முக்கியமான அதிகாரிகளும் இங்கே பங்கு பெற்றிருந்தார்கள். அங்கே இடம்பெற்ற சில முக்கியமான விடயங்கள், அதுபோல கேட்கப்பட்ட கேள்விகள், வழங்கப்பட்ட பதில்கள் மற்றும் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் குறித்து இப்போது அவதானிப்போம்.
நீங்கள் சார்ஜஸ் சரியாக போட்டால் குற்றம் நிரூபிக்கப்படும். அதுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும்.
நாங்கள் மேலதிகமாக நாங்களும் இன்றைக்கு ஒரு அது முறைப்பாடு செய்ய இருக்கிறோம். ஏனென்றால் அது ஒரு கொலை அச்சுறுத்தல். அவர் அந்த தலையில் அடிக்க கையை பிடிக்காமல் இருந்தால் சில நேரம் தலைக்காயத்தில் இறப்பு ஏற்பட்டிருக்கலாம். இப்போ வைத்தியசாலை சார்பில் இன்றைக்கு உத்தியோகத்தர்கள் நாங்கள் போலீஸில் மேலதிக முறைப்பாடு செய்த.
நல்லது. நீங்கள் ஒருக்கா அதை ஒருக்கா தயவு செய்து எஸ்பி ஒருக்கா பாருங்க. இல்லாட்டா எல்லாரும் இலகுவாக செய்து போட்டு போயினே.
இல்லாட்ட இது மற்றபடி என்கரேஜ்மெண்ட்டாக போகும். எல்லாரும் அரசாங்க அலுவலகங்களுக்குள்ள புகுந்தா அச்சுறுத்தலாம்ன்றது ஒரு இதாக போயிடும். போலீஸ் is looking that transport பண்ணுறது அது எங்கே அந்த பிஎஸ்எம்ஏ கேட்கலாதோ, எங்கே எங்கே அவை டிரான்ஸ்போர்ட் பண்ணினோம், அவைக்கான லைசன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கு. அந்த அந்த டீட்டெயிலை கொடுத்தா போலீஸுக்கு கொஞ்சம் மானிட்டர் பண்ணக்கூடியதாக இருக்காது.
ஆனால் இப்போ எந்த டிப்பர்.
இதிலே அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பாக வேலை திட்டங்கள் இப்பொழுது முன்னெடுக்கப்படும் வேளையில் அவை பற்றிய சரியான விளக்கம் பொதுமக்களுக்கு வழங்கப்பட வேண்டும், இது மொழி மாற்றம் செய்து பயன்படுத்த வேண்டியது அவசியம் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். யாழ்ப்பாண பொது வைத்தியசாலையில் இடம்பெற்ற அண்மைக்கால சம்பவங்கள் குறித்து இனி எடுக்கப்பட போகின்ற நடவடிக்கைகள், இது குறித்து இந்த அசம்பாவிதம் குறித்து எடுக்கப்பட போகின்ற நடவடிக்கைகள் இனிவரும் காலத்துக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று பல்வேறு விடயங்களை சொல்லியிருந்தார். அதேவேளையில் இந்த வழித்தட அனுமதி பற்றியும் ஆளுநர் இதில் மிக முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார். உரிய வழித்தட அனுமதி இல்லாமல் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து வெளி மாவட்டங்களுக்கு சுண்ணாம்புக்கல் செல்ல முடியாது, எடுத்துச் செல்ல முடியாது என்று சொல்லி இன்றைய தினம் தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. இங்கே முக்கியமானது. இவை இன்றைய நாளில் பேசப்பட்ட மிக முக்கியமான விடயங்களாக அமைந்திருந்தன. அதே வேளையிலே சில முக்கியமான கேள்விகளும் அங்கே வந்திருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதரன் மற்றும் சித்தார்த்தன், அங்கஜன் ராமநாதன் ஆகியோரால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
மறைச்சிருக்காங்க காணி உரிமையாளர். நான் அந்த இடத்துக்கு போய் தான் வந்தேன். மக்கள்கிட்ட காணி தானே, அதை மக்கள்கிட்ட கொடுங்க.
இது சர்வே டிபார்ட்மெண்ட்ல எல்லாரும் வந்திருக்கணுமா? அவங்களுக்கு தெரியுமா இது சம்பந்தமான ஏதாவது அறிவித்தல் வந்திருக்கா?
சர்வே டிபார்ட்மெண்ட். ஆனால் நேவி டிஎஸ் கிட்ட போய் கேட்க டிஎஸ் எங்கள்கிட்ட சர்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு ரிக்வெஸ்ட் அனுப்பியிருக்கு, நீங்கள் சர்வே டிபார்ட்மெண்ட் போய் தொடர்பு கொள்ளுவோம். ஸோ அவர்களும் எங்கள்கிட்ட வருகிறார்கள். நாங்களும் திரும்ப ஒரு ப்ரோக்ராமை போட்டு போய் கொண்டிருக்கிறோம்.
உங்களுக்கு கடைசியான கோரிக்கை எப்போ வந்தது? கடைசி கோரிக்கை எப்போ வந்தது? நேவிட்ட இருந்தா அல்லது டிஎஸ் ஆஃபீஸ்ல இருந்து?
ஓ, அவர்கள் நேரடியாக வருகிறார்கள். என்னென்றால்.
இதிலே கேட்கப்பட்ட கேள்விகள் சிலவற்றுக்கும் எழுப்பப்பட்ட அதிருப்திகளுக்கும் பதிலளிக்கும் வேளையில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா யாழ்ப்பாண மாவட்டத்தில் படையினரின் தேவைக்காக பொதுமக்களின் காணிகளை சுவீகரிக்கும் நோக்கில் காணிகளை அளவீடு செய்வதை நில அளவை திணைக்களம் நிறுத்த வேண்டும் என்று சொல்லி இன்றைய நாளில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதை பற்றி குறிப்பிட்டிருந்தார். இந்த தீர்மானத்தை ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு சென்று அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுப்பதெனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். இதிலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தான் இந்த காணி சுவீகரிப்பு தொடர்பாகவும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளை நிறுத்த வேண்டிய அவசியங்கள் குறித்தும் இங்கே கருத்து தெரிவித்திருந்தார். எனவே பொதுமக்களின் காணிகளை படையினருக்கு வழங்க முடியாது, அத்தோடு படையினருக்கு சுவீகரிக்கும் நோக்கில் அளவீடு செய்வதை நிறுத்த வேண்டும் என்று தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். அது நிறைவேற்றப்பட்டது மிக முக்கியமானது. இப்படி இருக்கும்போது அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இந்த நாளில் இந்த கூட்டம் முடித்து வெளியே செல்லும் போது அவரிடம் கேட்கப்பட்ட சில முக்கியமான கேள்விகள், குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல், பொது வேட்பாளர், அதுபோல ஒவ்வொருவரும் சொல்கின்ற கருத்துக்கள் பற்றி கேட்கப்பட்டதற்கு அவர் சொன்ன கருத்துக்களை பாருங்கள்.
வாலிபர் ரங்கபண்டார் அவர்கள் வந்து இந்த தேர்தலை வந்து 2 வருஷத்துக்கு பிற்போடணும் என்று சொல்லி ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார். இது சம்பந்தமா உங்களோட நிலைப்பாடு?
அவர் தன் கருத்தை சொல்லியிருக்கிறார். அதுபோல எங்களுடைய CV Vigneswaran அவர்களும் அதோட ஒட்டின கருத்தை சொல்லியிருக்கிறார். அவையிலவில் தங்கட தங்கட கருத்துக்களை சொல்றது ஜனநாயக நாட்டில் ஒரு சுதந்திரம் இருக்குத்தானே.
உங்களோட நிலைப்பாடு என்ன மாதிரி இது சம்பந்தம்?
என்னோட நிலைப்பாடு தேர்தல் நடக்குமென்று நான் விரும்புகிறேன், நம்புகிறேன். சரி, ஒத்தி போடணுமெண்டு. ஏனென்றால் இப்போ நாடு இருக்கிற நிலைமையில ஒத்தி போடணுமெண்டு. பிறகு திருப்பி சொல்கிற பொது வேட்பாளரும் தேவையுண்டு. சரி, அது 2 வருஷத்துக்கு பிறகு தேவையென்று கேட்குறாரு, அதுக்கு முதலாண்டு விளங்க இல்லை.
இந்த பொது வேட்பாளர் தொடர்பாகவும் தேர்தல் தொடர்பான தன்னுடைய நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்தியிருந்தார் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா. இப்படி இருக்கும்போது கிளிநொச்சியில் இன்றைய நாளில் இடம்பெற்ற காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று மிக முக்கியமான ஒன்று. அண்மை காலமாக தீர்வே இல்லாமல் நடந்து வருகின்ற இலங்கையின் முக்கியமான போராட்டங்களில் முதன்மையானதாக இருக்கிறது இந்த போராட்டம். கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு அருகே உள்ள காணாமலாக்கப்பட்டோரின் சங்கத்துக்கு முன்பாக இந்த நாளில் A9 வீதியில் இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டது. தமது காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகளின் படங்களையும் பதாகைகளையும் தாங்கியவாறு சர்வதேச விசாரணைகள் வேண்டும் என்ற கோஷங்களை எழுப்பி இந்த பெண்கள் இதுபோல உறவுகள் தங்களுடைய போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். இதில் அவர்கள் மிக முக்கியமாக சர்வதேச விசாரணை ஒன்றிய தேவை என்பதை வலியுறுத்தி இந்த நாளில் மன்னாரில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் போராட்டம் நடத்தப்பட்டதையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். யுத்தம் முடிந்து 15 வருடங்கள் கடக்கின்ற போதிலும் தமிழ் மக்களுக்கு தீர்வு பெற்றுத் தராத அரசாங்கம் தமிழர்களுக்கு ஒரு சரியான சமாந்தரமான நிரந்தரமான தீர்வினை பெற்றுத்தரும் என்பதில் தங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது. எனவே காணாமலாக்கப்பட்ட ஒரு விடயத்தில் தங்களுக்கு சர்வதேச விசாரணை ஒன்றிய தேவை என்று அங்கேயும் போராட்டம் நடத்தியிருந்தார்கள். இத்தனை காலம் 15 வருடத்துக்கு மேலாக தங்களுடைய உறவுகளை தேடி வருகின்ற இந்த மக்களுக்கு இதுவரைக்கும் நிம்மதியான தீர்வு ஒன்று கிடைப்பதாக இல்லை என்பது மன வருத்தத்தை தருகின்ற ஒரு விடயம். இப்படி இருக்கின்ற வேளையில் இந்த இரண்டு போராட்டங்களை தவிர மலையகத்தில் இன்றைய நாளில் மேற்கொள்ளப்பட்ட முக்கியமான போராட்டம் ஒன்று கவனிக்கக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த முதலாளிமார் சம்மேளனம் சம்பள பேச்சுவார்த்தையை புறக்கணித்திருக்கின்றார்கள். அண்மையில் வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் 1700 ரூபாய் என்ற சம்பள உயர்வை பற்றி பேசப்பட்டிருந்தது. இது தொடர்பான கலந்துரையாடல் இந்த தொழில் அமைச்சில் இடம்பெற்ற நிலையில் பெருந்தோட்ட முதலாளிமார் சம்மேளன பிரதிநிதிகள் இங்கே பிரசன்னமாகி இருக்கவில்லை என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த கலந்துரையாடலுக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான், ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் வடிவேல் சுரேஷ், தொழில் அமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட பிரதிநிதிகள் என்று பல பேர் கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் பெருந்தோட்ட முதலாளிமார் சம்மேளனம் இதிலே கலந்து கொள்ளவில்லை. எனவே இன்றைய கலந்துரையாடலுக்கு அவர்கள் பிரசன்னமாகாமை தொடர்பில் நீதிமன்றங்களுக்கு இந்த விடயங்கள் தெளிவூட்டப்படும் என்று இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் தெரிவித்திருந்தார். குறிப்பாக தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பாக அரசாங்கம் நிர்ணயித்து வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளமையினால் அதனை நிறுவனங்களுக்கு மீற முடியாது என்று அவர் குறிப்பிட்டார். இதை முன்னிட்டு வந்து மலையக தோட்டங்கள் பலவற்றில் மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார். இதிலே நாடாளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமானும் கலந்து கொண்டிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் இது பற்றி இங்கே கருத்துரைக்கும் போது அவர் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார். இப்படி நிர்ணயிக்கப்பட்ட இந்த சம்பளத்தை வழங்க முடியாவிட்டால், வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்ட சம்பளத்தை வழங்க முடியாவிட்டால் தங்களால் முடியாது என்று குறிப்பிட்டு இந்த பெருந்தோட்டம் தொழிலாளர் சம்மேளனம் தாங்கள் வைத்திருக்கின்ற இந்த நிலங்களை இல்லாவிட்டால் தோட்டங்களை அரசாங்கத்தின் அரசுடைமையாக்கிவிட்டு விலகிச் செல்ல வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். மக்களும் தங்களுடைய எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இதற்கான தீர்க்கமான நடவடிக்கை வந்து முன்னெடுக்கப்பட வேண்டும். சில இடங்களில் இன்றைய நாளில் இன்னும் ஒரு தோட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம் குறித்து அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தன்னுடைய கடுமையான அதிருப்தியினை வெளிப்படுத்தி போலீஸ் நிலையம் வரை போயிருந்தார். குறிப்பாக அந்த தோட்ட முகாமைத்துவத்தோடு பேச்சுவார்த்தையை நடத்தி அதுவும் தோல்வியுற்ற நிலையில் தேயிலை பயிற்சிக்கு பதிலாக கோப்பி பயிற்சியை இடம்பெறுகிறது. இது பொதுமக்களை பாதிக்கின்ற செயல் என்பதை அவர் இங்கே சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே இது பற்றி அரசாங்கம் உறுதியான நடவடிக்கை ஒன்றை எடுக்க வேண்டும் என்பதைத்தான் நாங்களும் இப்பொழுது இங்கே வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. அழுத்தமாக இது பற்றிய நடவடிக்கைகளை அரசாங்கம் இங்கே எடுக்க வேண்டியிருக்கிறது.
இதில் இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக இந்த நாளில் அதிகமாக பேசப்பட்ட ஒரு விடயங்களில் ஒன்றாக இந்த ஜீவன் தொண்டமான் குறிப்பிட்ட இந்த விடயம், களனி வலி பெருந்தோட்ட முகாமைத்துவ நிறுவனத்துக்கு கீழே இயங்கும் தோட்டங்கள், குறிப்பாக உடரதல்ல, கிளாசோ, எடின்பரோ, பீட்ரு மற்றும் ஒலிஃபண்ட், இது மட்டுமல்லாமல் நுவரெலியா தோட்டம் போன்ற பகுதிகளில் தேயிலை இறக்குமதி செய்வதை தடை செய்வதாகவும், தேயிலை ஏற்றுமதி செய்வதை, அவ்வாறு ஏற்றுமதி செய்தால் இதற்கு எதிராக பாரிய போராட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதேவேளை மக்களது தொழிற்சங்க போராட்டங்களில் போலீசார் தலையிட முடியாது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார் என்பது கவனிக்கக்கூடியது. இது பற்றிய விடயத்தை நாங்கள் ஆர்வத்தோடு எதிர்பார்த்திருப்போம். தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த தீர்வு விடயத்தில், அவர்களுக்கான ஊதிய விடயத்தில் பெருந்தோட்ட முதலாளிமார் சம்மேளனம் இனி எடுக்க போன்ற நடவடிக்கைகளை பற்றி நாங்கள் ஆர்வத்தோடு பார்த்திருப்போம். இப்படி இருக்கும்போது தாய்லாந்து விசா பற்றிய கேள்விகள் பல பேரது முக்கியமான கேள்விகளாக இங்கே இருக்கின்றன. தாய்லாந்துக்கு செல்வதற்கு அங்கே அவர்கள் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி செய்வதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து வருகின்ற வேளையில் இலங்கையை குறிவைத்திருக்கின்றார்கள். இலங்கையிலிருந்தும் கணிசமானோர் தாய்லாந்துக்கு அடிக்கடி விடுமுறை காலத்திலே போய் வருவதையும் வர்த்தக நடவடிக்கைகளுக்காக போய் வருவதையும் நாங்கள் பார்க்கிறோம். எனவே இலங்கையிலிருந்து செல்கின்ற சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் நோக்கத்தில் புதிய விசா ஊக்குவிப்புகளுக்கு இப்பொழுது தாய்லாந்து அரசாங்கம் முன் வந்துள்ளது. இதன் அடிப்படையில் இலங்கை சுற்றுலா பயணிகள் தாய்லாந்துக்குள் நுழைவதற்கு இனிவரும் நாட்களில் விசா அனுமதி தேவையில்லை. இது மட்டுமல்லாமல் விசா இல்லாமல் 60 நாட்கள் தாய்லாந்தில் தங்கி இருக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதாக இப்போது தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்டு வெளியாகி இருக்கின்றன. இது உண்மையான விடயம். நிறைய பேருக்கு இதில் குழப்பம், இது போலியான விடயமாக இருக்குமா இல்லை, இது உண்மையான விடயம் என்பது நாங்கள் தெளிவாக உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒன்று. சிங்கப்பூருக்கு எவ்வாறு விசா அனுமதி இல்லாமல் ஒன் அரைவல் விசாவோடு நாங்கள் பயணிக்கலாமோ அதே போல தாய்லாந்துக்கும் இவ்வாறு பயணிக்கலாம் என்பதை இப்போது சொல்லப்பட்டிருக்கின்ற முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது. அவைதான் அன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகள். இன்றைய நாளின் செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். இதுபோல ஏற்கனவே வெளிவந்திருக்கின்ற முக்கியமான செய்திகள் ஆகியவற்றை அவதானித்திருப்பதோடு இந்த இந்தியாவின் குஜராத்தில் கைது செய்யப்பட்ட 4 ISIS சந்தேக நபர்கள் பற்றிய விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருவதாகவும், மேலும் பல பேர் விசாரிக்கப்பட்டு வருவதாகவும், தேடுதல் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாகவும், இதுவரை அவர்களது பெயர் அடையாளங்களை வெளிப்படுத்த முடியாத விசாரணைகள் முடியும் வரை என்று போலீசார் அறிவித்திருக்கும் விடயத்தையும் உங்களுக்காக சொல்லி வைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.